ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் எந்த இடம்னு தெரியுதுங்களா? அட, நம்ம நிமிலிச்சேரி பிரிட்ஜு தாங்க இது. இந்த பிரிட்ஜு கீழே தாங்க கோழிகள் வாத்துக்கள் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. மிக குறைந்த விலையில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வந்து பாருங்கள். இங்கே வந்து எல்லா வகையான கோழிகளும் வாத்துக்களும் கிடைக்கும்.
ப்ளூ கலரில் பனியன் போட்டிருக்காரு பாருங்கள், அவர் தான் கடை ஓனர்.
இந்த கோழி வந்து வான் கோழிங்க. இது வந்து பேர் வந்து நானூறுரூபாவோ ஐநூறுரூபாவோ சொன்னார், சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. இது வந்து கேரளா வாத்துங்க, கூசுன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளேயே பொந்தா கோழியும் இருக்குது.
இந்த கேரளா வாத்து ஜோடி வந்து நானூறு ரூபா. இந்த பொந்தா கோழி ஜோடி வந்து இரநூறு ரூபா.
இந்த கோழி வந்து சோனாலி கோழி, ஜோடி வந்து நானூறுரூபா. இதில் வந்து கின்னி கோழி, கருங்கோழி எல்லாமே இருக்குது. கின்னி கோழி ஜோடி வந்து நானூறு ரூபா, கருங்கோழி ஜோடி வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. இவங்க வந்து பண்ணையிலேருந்து டைரெக்டாக கொண்டு வந்து இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க.
நீங்கள் வந்து நிறைய கோழிகள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா விலை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் கோழிகள் வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா குட்டி கோழியிலேருந்து வாங்கி வளங்க. பெரிய கோழியாக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து முட்டைகள் வைக்காது. அதனால் குட்டி கோழியாக பார்த்து வாங்கி வளங்க. இவங்க எல்லாமே முட்டை போட போகிற கோழிகள் தான் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.